தங்கம் அதன் மஞ்சள் நிறத்தால் மனிதனின் கண்களை பறித்து அவனை தீராத பேராசையின் பாதாளத்திற்குள் தள்ளும் ஒரு அபூர்வ உலோகம். ஆனால் கற்பனை செய்து பாருங்கள், அந்த தங்கமே ஒரு மலை முழுவதும் அதன் ஒவ்வொரு பாறை இடுக்கிலும் ஒவ்வொரு மண் துகளிலும் மறைந்து கிடந்தால் எப்படி இருக்கும்? அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தின் சுட்டெரிக்கும் சூரியனுக்குக் கீழே வானுக்கும் பூமிக்குமாக உயர்ந்து நிற்கிறது அந்த சூப்பர்ஸ்டிஷன் மலைத்தொடர். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இது வெறும் செங்குத்தான பாறைகளின் மௌனமான குவியல் போலத் தோன்றலாம். ஆனால் இதன் ஆழத்தில் புதைந்து கிடப்பது தங்கம் மட்டுமல்ல. பல நூறு ஆண்டுகளாகச் சொல்லப்பட்டு வரும் கதைகள், காணாமல் போனவர்களின் ஓலங்கள், நிறைவேறாத கனவுகளின் கண்ணீர் எனத் தீர்க்கப்படாத எண்ணற்ற மர்மங்களின் கல்லறை இது. லாஸ்ட் டஸ்மேன்ஸ் கோல்ட் மைன் வெறும் பேரல்ல. அது தலைமுறை தலைமுறையாக கூறப்பட்டு வரும் ஒரு திகிலூட்டும் ரகசியம். ஒரு காலத்தில் பொன் கிடைத்த அந்த புதையல் சுரங்கம் இப்போது தொலைந்து போயிருக்கலாம். ஆனால் அதைத் தேடிச் சென்ற ஒவ்வொருவரின் முடிவும் ஒரு கரும் புதிராக நம்மை சூழ்ந்திருக்கிறது. அந்த தங்கத்தின் மயக்கத்தில் தங்கள் வீடுகளை விட்டு புறப்பட்ட நூற்றுக்கணக்கான மனிதர்கள் எங்கே சென்றார்கள்? அவர்களை விழுங்கியது யார் அல்லது எது? சிலரின் உடல்கள் மட்டும் ஏன் தலை துண்டிக்கப்பட்ட கோலத்தில் அந்த பாறை இடுக்குகளிலும் குகைகளிலும் கண்டெடுக்கப்பட்டன? இன்னும் எத்தனை எத்தனையோ விடை தெரியாத, முடிவடையாத காணாமல் போன வழக்குகள் இந்த மலையின் மௌனமான சாட்சிகளாக இருக்கின்றன. இந்த மலை உண்மையில் ஒரு பொக்கிஷமா? அல்லது உள்ளே நுழைபவர்களையெல்லாம் விழுங்கி ஏப்பம் விடும் மரணத்தின் கொடூரமான நுழைவாயிலா? வாருங்கள் நண்பர்களே, சூப்பர்ஸ்டிஷன் மலையின் ஆழமான இருண்ட ரகசியங்களுக்குள் நாமும் ஒரு திகில் பயணம் மேற்கொள்வோம். இது வெறும் கட்டுக்கதை அல்ல. நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டிராத ஒரு உண்மைக் கதை. வாங்க, அது என்னன்னு பாப்போம். நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. தொலைந்து போன சுரங்கத்தின் கதை. அந்த மர்மத்தின் ஆணிவேராக விளங்குபவர் ஜேக்கப் வால்ட்ஸ் எனும் ஜெர்மானியர். ஆயிரத்து எண்ணூற்று அறுபதுகளின் காலகட்டத்தில் அமெரிக்காவின் தங்க வேட்டை குறித்த செய்திகளால் ஈர்க்கப்பட்டு பெரும் கனவுகளுடன் அரிசோனா மண்ணில் அவர் காலடி வைத்தார். அது ஒரு பொற்கால வேட்கை நிறைந்த நேரம். பல ஆண்டுகால இடைவிடாத தேடலுக்குப் பிறகு மனித கால்தடம் படாத சூப்பர்ஸ்டிஷன் மலைகளின் மையப்பகுதியில் இயற்கையாகவே மிகத் தூய்மையான தங்கம் நிறைந்த ஒரு சுரங்கத்தை அவர் கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. அது வெறும் சுரங்கமல்ல.
பூமியின் இதயம் தனக்குள் வைத்திருந்த ஒரு தங்கப் புதையல். அவர் கண்டெடுத்தது சாதாரணமான தங்கமல்ல. அது பூமித்தாய் தன் கருவறையில் பத்திரப்படுத்தியிருந்த பரிசு. கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு காரட் தூய்மையான மாசு மறுவற்ற தங்கம். ஆனால் ஜேக்கப் வால்ட்ஸ் அந்த ரகசியத்தை தன் உயிருக்கும் மேலாகக் காத்தார். அந்த அதிசய சுரங்கத்தின் இருப்பிடத்தை அவர் யாரிடமும் ஒருபோதும் பகிர்ந்து கொண்டதே இல்லை. அவ்வப்போது மர்மம் சூழ்ந்த ஒரு நிழலுருவம் போல அவர் தனது குதிரையின் மீது ஊருக்குள் தோன்றுவார். அவரது குதிரையின் முதுகில் இருக்கும் மூட்டைகளில் தானியங்களுக்குப் பதிலாக தூய தங்கக் கட்டிகள் நிறைந்திருக்கும். அந்தத் தங்கத்தின் பளபளப்பு பலரின் கண்களை பறித்தது. பேராசை கொண்ட பலர் அவரை ரகசியமாக பின்தொடரத் துணிந்தனர். ஆனால் அவர்கள் அனைவருக்கும் காத்திருந்தது ஏமாற்றமே. அந்த மலைத்தொடரின் பிரம்மாண்டமான வளைந்து நெளிந்து செல்லும் பள்ளத்தாக்குகள் ஒரு கொடிய புதிர் போலவே அவர்களை உள்ளிழுத்துக் கொண்டன. சென்றவர்கள் சென்றவர்கள்தான். திசை மாறி தொலைந்து போவதைத் தவிர வேறு வழியின்றி திரும்பினர் அல்லது மலையிலேயே மறைந்தனர்.
Julia, listen closely.
The mine.
Uh, it's real. I'll tell you where.
காலம் கரைந்து ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டு வந்தது. ஜேக்கப் வால்ட்ஸின் வாழ்வும் அதன் இறுதி அத்தியாயத்தை எட்டியது. தனது இறுதி நாட்களில் நோயுற்ற உடலை கவனித்துக் கொண்ட ஜூலியா தாமஸ் என்ற அந்த பெண்மணியிடம் தன் வாழ்நாள் ரகசியத்தின் திரையை மெல்ல விலக்கத் தீர்மானித்தார். ஆனால் அவர் கொடுத்தது தெளிவான வரைபடமல்ல, மாறாக கற்பனைக்குச் சவால் விடும் புதிரான குறிப்புகளின் ஒரு தொகுப்பு. சூரியன் அதன் பொற்கிரணங்களை மடித்துக்கொண்டு மேற்கே மறையும் அந்திப் பொழுதில் ஒரு இராணுவ வீரனைப் போன்ற பாறையின் நிழல் எங்கே நீண்டு விழுகிறதோ அந்தத் திசைக்கு நேராக உன் பார்வையைச் செலுத்து என்பது போன்ற கவித்துவமான ஆனால் குழப்பமான வழிகளை அவர் முணுமுணுத்ததாக கூறப்படுகிறது. வால்ட்ஸின் வார்த்தைகளை வேதவாக்காகக் கொண்டு அந்த பெண்மணி மலைகளில் அலைந்து திரிந்தார். ஆனால் அந்த புதிரின் முடிச்சை அவரால் அவிழ்க்கவே முடியவில்லை. தங்கம் அவர் கைக்கு எட்டாமலேயே மறைந்து போனது. ரத்தம் தோய்ந்த வரலாறு. பெரால்டா குடும்பம்.
We need to move quickly before the sun gets too high.
Agreed, this gold is heavy.
Jacob வால்ட்ஸின் மர்மக்கதை தொடங்குவதற்கு பல தசாப்தங்களுக்கு முன்னரே அந்த சூப்பர்ஸ்ட மலைகள் மனித இரத்தத்தின் சுவையை அறிந்திருந்தன. அதன் முந்தைய அத்தியாயம் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதுகளில் எழுதப்பட்டது. அப்போது மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்த பெரால்டா என்ற பெரும் செல்வந்த குடும்பத்தின் கைகளில் அந்த மலைகளின் செல்வம் சிக்கியிருந்தது. அவர்கள் அதே மலைகளின் இதயத்தை குடைந்து தங்கம் எனும் மஞ்சள் உலோகத்தை வெட்டி எடுத்து தங்கள் தாய்நாடான மெக்சிகோவுக்கு மூட்டை மூட்டையாகக் கொண்டு சென்றனர். ஆனால் இந்தச் செயல் அந்த பகுதியை தங்களின் ஆன்மாவாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வரும் புனித பூமியாகக் கருதிய அப்பாச்சி பூர்வ குடிமக்களின் அமைதியை குலைத்தது.
தங்களின் தெய்வங்கள் உறையும் அந்த மண்ணை அயலார் சுரண்டுவதை அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அந்த பதற்றம் ஒரு நாள் வெடித்தது. ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்து எட்டாம் ஆண்டில் பெரால்டா குடும்பத்தினர் தாங்கள் வென்றெடுத்த தங்கத்துடன் பெருமிதமாக தாயகம் திரும்பிக் கொண்டிருந்த போது விதி அவர்களை வழிமறித்தது. அந்த மலைகளின் பிள்ளைகளான நூற்றுக்கணக்கான அப்பாச்சி வீரர்கள் சத்தமின்றி பாய்ந்து வரும் சிறுத்தைகளைப் போல நாலாபுறமிருந்தும் அவர்களைச் சுற்றி வளைத்தனர். அவர்களின் தாக்குதல் பல ஆண்டுகளாக அடக்கி வைக்கப்பட்டிருந்த ஆத்திரத்தின் வெளிப்பாடாக இருந்தது. அந்தக் கணத்தில் தங்கம் அதன் மதிப்பை இழந்தது. தங்களை காத்துக்கொள்ளப் போராடிய ஆண்கள், கதறிய பெண்கள், அப்பாவி குழந்தைகள் என ஒருவர் கூட தப்பவில்லை. அத்தனை உயிர்களும் அந்த மண்ணில் மடிந்தன. அவர்கள் கொண்டு வந்த தங்கம் முழுவதும் இரத்தம் தோய்ந்த பாறைகளின் மீதும் முள் புதர்களின் மீதும் சிதறடிக்கப்பட்டது. அந்த கோரமான நிகழ்வு நடந்த பள்ளத்தாக்கு அன்று முதல் படுகொலை நிலம், மேசேக்கர் கிரவுண்ட்ஸ் என்றே வரலாற்றில் இரத்தத்தால் எழுதப்பட்டது. பெரால்டாவின் இரத்தக் கதைகளும் வால்ட்ஸின் புதிர் கதைகளும் ஒன்று சேர்ந்து அந்த தங்கச் சுரங்கத்தைச் சுற்றி ஒரு தணிக்க முடியாத மோகத்தை உருவாக்கின. இந்த மர்மக் கதைகளால் ஈர்க்கப்பட்ட ஆயிரக்கணக்கான மனிதர்கள் தங்கத்தின் மீதான அடங்காத பேராசையால் உந்தப்பட்டு அந்த சூப்பர்ஸ்டி மலைகளின் அபாயகரமான அரவணைப்பை தேடிச் சென்றனர். அவர்கள் கனவு கண்டது தங்கத்தை. ஆனால் அந்த மலைகள் அவர்களுக்கு பரிசளித்தது வேறு. பலருக்கு அந்த பயணம் செல்வம் தேடும் ஒரு பயணமாக இல்லாமல் மரணத்தை நோக்கிய இறுதி பயணமாக முடிந்தது. அவர்களின் ஆசைகள் அந்த மலைகளின் ஆழமான பள்ளத்தாக்குகளில் மௌனமாக புதைக்கப்பட்டன. எண்ணற்ற இந்தச் சோகக் கதைகளில் ஒரு சம்பவம் மட்டும் வரலாற்றின் பக்கங்களில் அழியாத வடுவாக நிலைத்துவிட்டது. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்றாம் ஆண்டில் நடந்த அடோல்ஃப் ரூத் என்பவரின் மரணம். அந்த நிகழ்வு மலையின் கோர முகத்தை மிகத் தெளிவாக உலகுக்குக் காட்டிய அதிர்ச்சிகரமான அத்தியாயமாகும். அடோல்ஃப் ரூத் மற்றவர்களைப் போல வெறும் கனவுகளால் மட்டும் உந்தப்பட்டவர் அல்ல. அவர் ஒரு அரசாங்க அதிகாரி, தர்க்க ரீதியாகவும் திட்டமிட்டும் செயல்படும் இயல்பு கொண்டவர். அவரது நம்பிக்கையின் மையமாக இருந்தது ஒரு பழங்கால வரைபடம். அது படுகொலை செய்யப்பட்ட பெரால்டா குடும்பத்தின் வாரிசுகளில் ஒருவரிடமிருந்து நேரடியாகப் பெற்றதாகக் கூறப்பட்டது. கிழிந்து நைந்து போன அந்த வரைபடம் தொலைந்து போன சுரங்கத்திற்கான திறவுகோல் என்று அவர் உறுதியாக நம்பினார். அந்த ரகசிய வரைபடத்தின் வழிகாட்டுதலின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து அவர் மட்டும் தனியாக அந்த சூப்பர்ஸ்டி மலைகளின் மௌனத்திற்குள் அடியெடுத்து வைத்தார். பொக்கிஷத்தைத் தேடி அதன் புதிரான பாதைக்குள் அவர் சென்றார். ஆனால் அந்த மலைகள் அவரை உள்ளே அனுமதித்ததே தவிர வெளியே அனுப்பவில்லை. அவர் சென்றார், ஆனால் திரும்பி வரவே இல்லை. அவரது நிழல் அந்த மலைகளின் எண்ணற்ற ரகசியங்களோடு மற்றுமொரு ரகசியமாக கரைந்து போனது. மாதங்கள் உருண்டோடின.
அடோல்ஃப் ரூத்தின் நம்பிக்கை மெல்ல மெல்ல கரைந்து அவரை பற்றிய தேடலாக மாறியது. பல மாதங்கள் கழித்து அந்த பாறை நிலத்தில் தேடுதல் குழுவினர் கண்டெடுத்தது அவரது உருவத்தை அல்ல, உயிரற்ற அவரது மண்டை ஓட்டை மட்டுமே. அது இயற்கையான மரணமல்ல என்பதை அந்த மண்டை ஓடு உரக்கச் சொல்லியது. ஆம், அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விதமாக அதன் மீது மிகத் தெளிவாக இரண்டு துப்பாக்கிக் குண்டுத் துளைகள் இருந்தன. யாரோ அவரை இரக்கமின்றிக் கொன்றிருக்கிறார்கள். மர்மம் அத்துடன் முடியவில்லை. ஏறக்குறைய ஆறு மாதங்களுக்குப் பிறகு அந்தக் கதை இன்னும் கோரமானது. அவரது மண்டை ஓடு கண்டெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் தலையில்லாத அவரது உடல் மற்றொரு பள்ளத்தாக்கில் கண்டறியப்பட்டது. அவரிடம் இருந்த அந்த விலைமதிப்பற்ற பெரால்டா வரைபடம் மட்டும் காணாமல் போயிருந்தது. சரி, இந்த தொடர் மரணங்களுக்குப் பின்னால் இருப்பது யார் அல்லது எது? மூன்று முக்கிய கோட்பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன. கோட்பாடு ஒன்று, சபிக்கப்பட்ட சுரங்கம். காலப்போக்கில் மனிதர்களின் தர்க்க ரீதியான விளக்கங்கள் தோற்றுப்போன இடத்தில் அமானுஷ்ய நம்பிக்கைகள் ஆழமாக வேரூன்றத் தொடங்கின. ஒரு நம்பிக்கை என்னவென்றால், படுகொலை செய்யப்பட்ட பெரால்டா குடும்பத்தினரின் ஆவிகள் தங்களின் திருடப்பட்ட செல்வத்தின் மீது தணியாத கோபத்துடன் இன்னும் அந்த மலைகளில் அலைந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான். மற்றொரு வலுவான நம்பிக்கையோ அந்த மலைகளைத் தங்கள் உயிராக நேசித்த அப்பாச்சி வீரர்களைப் பற்றியது. தங்கள் புனித பூமிக்குள் பேராசையுடன் நுழையும் ஒவ்வொருவரையும் அவர்களின் ஆவிகள் இன்றும் கண்ணுக்குத் தெரியாத காவலர்களாக நின்று பழிவாங்குகின்றன என்கிறார்கள். அந்தச் சுரங்கத்தின் ரகசியத்தை நெருங்கத் துணியும் எவரையும் இந்த அமைதியற்ற ஆவிகள்தான் வழிமறித்து திசை திருப்பி சில சமயங்களில் மரணத்தின் வாசலுக்கே கொண்டு சென்றுவிடுகின்றன என்று மக்கள் நம்புகிறார்கள். உண்மையில் இங்கு அலைவது மனிதர்கள்தானா அல்லது பேய்களா? ஒருவேளை இந்த கதைகளின் உண்மையான வில்லன் மனிதனோ அல்லது ஆவியோ அல்ல. மாறாக இந்த மலைகளுக்குள்ளேயே உயிருள்ள, தன்னைத் தானே பாதுகாத்துக் கொள்ளும் ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கிறதா என்ன? கோட்பாடு இரண்டு, மனிதனின் பேராசை. ஆவிகள் மற்றும் அமானுஷ்ய கதைகளுக்குப் பின்னால் ஒருவேளை மிக எளிமையான ஆனால் மிகவும் கொடூரமான ஒரு விளக்கம் மறைந்திருக்கலாம். அது மனிதனின் அடங்காத பேராசை. ஒருவேளை இந்த மர்மங்களுக்குக் காரணம் சுரங்கத்தின் ரகசியம் தெரிந்த ஒருவரைக் கொன்று அந்த ரகசியத்தை அபகரிப்பதற்காக நடக்கும் இரக்கமற்ற போட்டிகளாக இருக்கலாம். அமானுஷ்ய சக்திகள் துப்பாக்கிகளை பயன்படுத்துவதில்லை. அடோல்ஃப் ரூத்தின் மண்டை ஓட்டில் இருந்த அந்த இரண்டு துப்பாக்கிச் சூட்டுக் காயங்கள் இந்தச் சந்தேகத்திற்கான மிக வலுவான, மறுக்க முடியாத சான்றாக நிற்கிறது. அது பேய்களின் வேலையல்ல, மனிதனின் வேலையே என்பதற்கு அதுவே ஆதாரம். அப்படியானால் உண்மையான ஆபத்து மலையிலோ அல்லது அதன் மர்மங்களிலோ இல்லை.
தங்க வேட்டையின் காய்ச்சலில் சக மனிதர்கள் மீதான நம்பிக்கையை இழந்து தங்கம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தங்க வேட்டைக்காரர்களே ஒருவருக்கொருவர் கொடிய எதிரிகளாக மாறுகிறார்களா? ஒருவேளை உண்மையான படுகொலை நிலம் அந்த மலை அல்ல, மனிதனின் மனம்தான். கோட்பாடு மூன்று, இயற்கையின் சீற்றம். ஒருவேளை உண்மையான எதிரி ஆவியோ அல்லது மனிதனோ அல்ல. அமானுஷ்யம் மற்றும் கொலை ஆகிய கோட்பாடுகளுக்கு அப்பால் மிக யதார்த்தமான, ஆனால் எல்லாவற்றையும் விடக்கூடிய எதிரி ஒன்று இருக்கிறது. அதுவே அந்த சூப்பர்ஸ்டி மலை. கோடைக்காலத்தில் சூரியனை தன் கூட்டாளியாக்கிக் கொண்டு உயிரை உருக்கும் சகிக்க முடியாத வெப்பத்தால் அது தன் எதிரிகளை வாட்டி வதைக்கிறது. அதன் பரந்து விரிந்த நிலப்பரப்பு ஒரு கொடிய பிரமை. நிமிடங்களுக்குள் அனுபவம் உள்ளவர்களையும் திசை தெரியாமல் தவிக்கவிட்டு நம்பிக்கையை சிதைத்துவிடும் ஆற்றல் கொண்டது. சில நேரங்களில் வறண்ட பள்ளத்தாக்குகளில் திடீரென பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தால் தாக்குகிறது. மற்ற நேரங்களில் பாறைகளுக்குள் பதுங்கியிருக்கும் விஷப்பாம்புகள் ரூபத்தில் மரணத்தை அனுப்புகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக தாகத்தால் நா வறண்டு போகச் செய்யும் நீர் பற்றாக்குறை எனும் கொடிய ஆயுதத்தையும் அது பயன்படுத்துகிறது. எனவே பல ஆய்வாளர்களின் பார்வையில் இங்கு நடந்த பல மரணங்களுக்குப் பின்னால் இருப்பது பழிவாங்கும் ஆவிகளோ பேராசை கொண்ட மனிதர்களோ அல்ல. மாறாக இந்த மலையின் இரக்கமற்ற இயற்கையான சூழலே காரணம். தங்கம் தேடி வந்தவர்கள் தாங்கள் எதிர்கொள்வது ஒரு மலையை அல்ல, ஒரு கொடிய எதிரியை என்பதை உணராமலேயே அதன் கரங்களில் சிக்கி மடிந்திருக்கலாம். இத்தனை கதைகள், மர்மங்கள் மற்றும் மரணங்களுக்குப் பிறகு நம் மனதில் எழும் இறுதி மற்றும் விசித்திரமான கேள்வி இதுதான். ஒருவேளை உண்மையில் லாஸ்ட் டஸ்மேன்ஸ் கோல்ட் மைன் என்று ஒன்று இல்லவே இல்லையோ? அது இந்த மலையின் கொடிய இரக்கமற்ற ஆபத்துகளிலிருந்து அப்பாவி மக்களை விலக்கி வைப்பதற்காக முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் புனைகதையாக இருக்குமோ? மக்களை பாதுகாப்பதற்காகச் சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கைக் கதை காலப்போக்கில் பேராசையைத் தூண்டும் புதையல் கதையாக உருமாறி நூற்றுக்கணக்கானோரை அதே மரணத்தின் வாயிலுக்குள் தள்ளியிருக்கிறது என்பதுதான் இந்த மர்மத்தின் உச்சபட்ச முரண். ஆக சுரங்கம் என்பது ஒரு மாயை. உண்மையானது அந்த மலை மட்டுமே. அதன் ரகசியம் தங்கத்தில் இல்லை, அது சொல்லும் எண்ணற்ற கதைகளில்தான் இருக்கிறது. நண்பர்களே, சூப்பர்ஸ்டிஷன் மலைகளின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் இந்த மர்மமான தங்கச் சுரங்கத்தைப் பற்றிய கதை உங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஒரு விசித்திரமான மற்றும் மறக்க முடியாத அனுபவத்தை அளித்திருக்கும் என்று ஆழமாக நம்புகிறேன். பல நூற்றாண்டுகளாக தீர்க்கப்படாத மர்மங்களின் களஞ்சியமாகத் திகழும் இந்த மலையின் கதை கேட்பதற்கே ஒருவித திகிலையும் ஆச்சரியத்தையும் ஒருங்கே தரக்கூடியது.
காலத்தால் அழியாத ஜேக்கப் வால்ட்ஸின் ரகசியங்கள், தலைமுறை தலைமுறையாக அந்த தங்கத்தை சொந்தம் கொண்டாட நினைத்து இறுதியில் சோகத்தில் முடிந்த பெரால்டா குடும்பத்தின் சிதறிய கனவுகள், செல்வத்தின் மீது கொண்ட தீராத ஆசையால் தன் உயிரையே பலி கொடுத்த அடோல்ஃப் ரூத்தின் விவரிக்க முடியாத அந்த பயங்கரமான மரணம், இவை அனைத்தும் சேர்ந்து சூப்பர்ஸ்டிஷன் மலைகளைச் சூழ்ந்திருக்கும் மர்மத்தின் திரையை இன்னும் அடர்த்தியாக்குகின்றன. ஆயிரமாயிரம் பேர் தங்கள் வாழ்வையே பணயம் வைத்து இந்த மலை முழுவதும் தங்கத்தைத் தேடி அலைந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றுவரை அந்த மாபெரும் பொக்கிஷம் யாருடைய கண்களுக்கும் சிக்காமல் ஒரு புதிராகவே புதையுண்டு கிடக்கிறது. ஒருவேளை பலரும் பேசிக்கொள்ளும் அந்த தங்கச் சுரங்கம் என்பது உண்மையிலேயே இருக்கிறதா, அல்லது அது வெறும் கற்பனையில் உதித்த ஒரு கட்டுக்கதையா என்ற சந்தேகம் கூட நம் மனதில் எழுவதை தவிர்க்க முடியவில்லை. உண்மை எதுவாக இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம். இந்த மலை தன் பாறைகளுக்குள்ளும் ஆழமான பள்ளத்தாக்குகளுக்குள்ளும் கணிக்கவே முடியாத கொடிய ஆபத்துகளையும் மனித அறிவுக்கு எட்டாத திகிலூட்டும் ரகசியங்களையும் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறது. இந்த மர்மப் பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் உழைப்பை பாராட்டும் விதமாக இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். இதுபோன்று காலத்தின் பக்கங்களில் மறைக்கப்பட்ட இன்னும் பல மர்மமான மற்றும் வரலாற்றுச் சுவாரஸ்யங்கள் நிறைந்த கதைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் நாங்கள் ஒரு புதிய வீடியோவை பதிவேற்றும் ஒவ்வொரு முறையும் அது உடனடியாக உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்கும் அந்த பெல் ஐகானை அழுத்திடுங்கள். இந்த தங்கச் சுரங்கத்தின் மர்மம் குறித்த உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு தெரிந்த கூடுதல் தகவல்களையும் உங்கள் தனிப்பட்ட எண்ணங்களையும் கீழிருக்கும் கமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் கருத்தையும் அறிய நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். மீண்டும் ஒரு புதிய சுவாரஸ்யமான மற்றும் மர்மம் நிறைந்த கதையுடன் அடுத்த வீடியோவில் உங்களைச் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.